கடந்த அஞ்சு ஆறு வருஷமாக படாத பாடுபட்டு எனக்கு வேறு ஒன்றும் இல்லை சார், நான் கஷ்டப்பட்டு உழைத்ததுக்கு ஒரு நல்ல தொழில் வருமானம் சார். அதெல்லாம் நான் இந்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு சொல்ல வரல சார். ஏன்னா உங்களுக்கு தான் ஏற்கனவே அனுபவம் வந்துருச்சே. இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம், திருமணத்தில் மேன்மை, குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, சுப பலன் நடக்கும். அள்ளி அள்ளி கொடுப்பார். அற்புதமான காலமாக இருக்கும். உபயோகப்படுத்திங்க. கஷ்டப்படும் போதெல்லாம் கஷ்டப்பட்டீங்க. இப்போ சேர்த்து வைக்க வேண்டிய காலம், மிச்சம் பிடிக்க வேண்டிய காலம். இவ்வளோ நாள் நான் வீட்டை பிரிஞ்சு இருந்தேன் சார், என் ஒய்ஃபை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா, என் கூடயே நான் சேர்த்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக சார். அந்த செலவெல்லாம் நான் ஈடுகட்டுற அளவுக்கு வருமானம் வருமா சார்? கண்டிப்பாக வரலாம். மேற்கொண்டு படிக்கலாமா சார்? என் பசங்களையும் அனுப்புகிறேன், நானும் படிக்கலாமா அப்படின்னு படிக்கிற பிள்ளைங்க கேட்டால் தாராளமாக பண்ணலாம். திருவெண்காடு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு காலையில் பதினோரு மணிக்கு அங்கே பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பால் அபிஷேகங்களை கலந்துங்க. அகோர மூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. இப்படி செஞ்சுங்க அப்படின்னா சுப பலன் மேலோங்கும்.